tiruppur மாவட்டம் உடுமலை நகராட்சி அலுவலகத்தில் இன்று நகரமன்ற தலைவர் மத்தியின் தலைமையில் இருபத்தி மூன்றாவது சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள் பல்வேறு பிரச்சினைகளை எடுத்துரைத்தனர். உடுமலை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தூய்மை பணிகள் முறையாக செய்யப்படுவதில்லை என்றும் தெருநாய்கள் அதிக அளவில் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் அச்சத்துடன் உள்ளதாகவும் உறுப்பினர்கள் தெரிவித்தனர். எஸ் வி புரம் செல்லும் பகுதியில் உள்ள தனியார் மதுபான கூடத்தை அகற்ற வேண்டும் என்றும் இருபத்தி ஏழாவது வார்டில் உள்ள நெடுஞ்செழியன் காலனியில் விஷ ஜந்துக்கள் நடமாட்டம் உள்ளதால் வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. முன்னாள் நகராட்சி தலைவரும் தற்போதைய முப்பத்தி மூன்றாவது வார்டு உறுப்பினருமான வேலுச்சாமி பேசுகையில், நகராட்சி பகுதியில் நடைபெறும் பணிகளுக்கு நகரமன்ற உறுப்பினர்களுக்கு முறையாக அறிவிப்பு விடப்படுவதில்லை என்றும் ஒரே நபருக்கு டெண்டர் விடப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் நகராட்சி பகுதியில் உள்ள வணிக வளாகங்களில் உள்ள கடைகளின் வாடகை அதிகமாக உள்ளதால் அதனை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இக்கூட்டத்தில் பாதாள சாக்கடை பராமரிப்பு பணிகள் முறையாக செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. நகராட்சி நிர்வாகம் இந்த பிரச்சினைகளை கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.